Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனியா வந்து நான் எப்படி உங்கள் கூட வருவேன்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்க? இப்போ வரைக்கும் இனியா என் உலகம், என்னுடைய பசங்க என் உலகம் நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ வரைக்கும் ஒரு நல்ல அப்பாவாக நீங்கள் இருந்திருக்கீங்களா? அப்படி இருந்திருந்தால் நீங்கள் இந்த ராதிகாவை கல்யாணம் கூட நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க டேடி. இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது சொல்லுங்கள். என்னுடைய அம்மா இப்போ வரைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்காங்க. ஒருவேளை என் அம்மா மட்டும் எங்களுக்கு துணையாக இல்லைன்னா எங்களுடைய நிலைமை நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா? உங்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு உங்களுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இப்போ வரையும் நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க. யாருமே யாரை பற்றி நினைக்கல. என்னுடைய பசங்களை பற்றி நினைக்கணும்னு போது ராதிகா யாரு டேடி எங்களை பற்றி நினைக்க, அவங்க அவங்கள பசங்களை பற்றி அவ்வளோ கேர் பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள் உங்கள் பசங்களை பற்றி நீங்கள் நினச்சிருக்கணும் இல்லை? நான் இன்னும் சின்ன பொண்ணு கிடையாது, எனக்கு மெச்சூர்டு இருக்குது, எனக்கு எது சரி எது தப்புன்றது எனக்கு தெரியும், எனக்காக என் குடும்பம் இருக்குது, அவங்க நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் அவங்க நான் பார்த்துப்பாங்க. என்ன நீங்கள் உங்களுடைய லைஃப், உங்களுக்கு புதுசாக வரப்போகிற உறவு, இதை நீங்கள் நினச்சிக்கோங்க. எங்களுக்காக என்னுடைய அம்மா இருக்காங்க, தயவு செஞ்சு இப்போ இங்கேருந்து நீங்கள் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு இனிய ரூமை லாக் பண்ணிக்கிறாங்க. கோபி வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ராதிகா அதை தான் அவங்களுடைய முடிவை சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு மேலே இங்கே இருந்து அசிங்கப்பட தேவைனமா, ஒழுங்கா வாங்க கோபின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து கோபியை கூட்டிட்டு போயிடுறாங்க. கோபி ஒரு பக்கம் பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.